அடுத்த அதிர்ச்சி தரும் செய்தி சொன்னது யார்? திருமாவளவன். அவரே சொல்கிறார். திருமாவளவன் என்ன பண்ணுறாரு? உண்ணாவிரதம் இருக்கார் வள்ளுவர் கோட்டத்தில். உண்ணாவிரதத்தில் அவர் பேசும்போது அவர் ஒரு அதிர்ச்சி தரும் செய்தி சொல்கிறார் டாஸ்மாக்கை பற்றி. பாவம், டாஸ்மாக்கில் எல்லாரும் நம்பிக்கையோடு வாங்கி வாங்கி குடிக்கிறீங்க. திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, டாஸ்மாக் பாட்டில்களை திறந்து சீலெல்லாம் எடுத்து திறந்து அதில் கள்ளச்சாராயத்தை கலந்து மறுபடியும் பூட்டி சீலெல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறார். எவ்வளவு இன்றைக்கி கள்ள கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்தோம் பூரா கண் பார்வை போச்சு. அறுபது அறுபத்தஞ்சு பேருக்கு மேலே செத்து போயிட்டாங்க, அறுபதுக்கு மேலே செத்து போயிட்டாங்க. அப்போ அந்த ச கள்ளச்சாராயம், அந்த விஷச்சாராயம் டாஸ்மாக் பாட்டில்களில் கலப்படம் செய்து ஊற்றப்படுதுன்னு திமுக கூட்டணியை சேர்ந்த திருமாவளவன் சொல்கிறாருன்னா அப்போ என்ன அர்த்தம்?
அரசாங்கம் டாஸ்மாக் கடைகளில் விற்கக்கூடிய அந்த பாட்டிலையும் சீலை உடைச்சிட்டு அதுல வந்து கள்ளச்சாராயத்தை மிக்ஸ் பண்ணி ஃபேக் சீல் ஒட்டி விற்கிற வியாபாரமும் நடக்குது. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா. இவன் மொத்தம் இன்னைக்கு இரநூறு பாட்டில் விற்கணும் பீர் பாட்டில்னு ஒரு கணக்கு கொடுக்குறான்னா அதை அவன் வந்து முந்நூறு பாட்டிலா நானூறு பாட்டிலா மாத்திடுவான். இரநூறு பாட்டில் மட்டும்தான் கடை கொடு கணக்கு கொடுப்பான். சேல்ஸ்மேனு சூப்பர்வைசர் சேர்ந்து செய்யற வேலை. கள்ளச்சாராயம் கடைக்குள்ள போயிடும். அதை உடைச்சி பழைய பாட்டில் ரெடி பண்ணி வச்சுக்குவானுங்க. அதே மாதிரி சீல் ரெடி பண்ணி வச்சுக்குவானுங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இரநூறு பாட்டில் இருக்கக்கூடிய மதுவை நானூறு பாட்டில் நிரப்பிடுவாங்க. தேவையானதை மிக்ஸ் பண்ணி கள்ளச்சாராயத்தை மிக்ஸ் பண்ணி இப்போ எக்ஸ்ட்ரா இரநூறு பாட்டில் வித்தான்னா அந்த பணம் அவனுக்கு, அங்கே இருக்கிற நாலு பேருக்கு அது சேர்ந்தது. அதை தெரிஞ்சு எவனா கேட்டானா அவனுக்கு ஒரு கமிஷன் போகும். டாஸ்மாக் கடையிலேயே கள்ளச்சாராயம் விற்கப்படும், விற்கப்படுகிறது.
அப்போ நம்ம டாஸ்மாக்கில் சரக்கு வாங்கி குடிக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி அவன் ஃபுல் விஷச்சாராயத்தை குடித்தவன்லாம் கள்ளக்குறிச்சியில் செத்து போனான். அப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்கீங்க. டாஸ்மாக்கில் வாங்கி குடிக்கிறவங்க அவங்க கட்சி கூட்டணியை சேர்ந்த திருமாவளவனே சொல்கிறாரு, கள்ளச்சாராயத்தை கலப்படம் பண்ணுறாங்க டாஸ்மாக்கில்னு. இதுதான் திருமாவளவனுக்கு தெரிஞ்ச செய்தி. அதே இதில் என்ன நடக்குதுன்னா, முழு கள்ளச்சாராயமும் டாஸ்மாக் பாட்டில்களை மாதிரியே செஞ்சு லேபிள் எல்லாம் ஒட்டி அதுவும் தனியாக விற்கப்படுது. டாஸ்மாக்கில் இருக்கக்கூடியவங்க வந்து அதே மாதிரி கள்ளச்சாராயத்தை டாஸ்மாக் முத்திரை போட்டு இதெல்லாம் போட்டு அது ஒரு தனி. டாஸ்மாக்கிலேயே கள்ளச்சாராயத்தை கலந்து விற்கிறது திருமாவளவன் சொல்கிறபடி தனினா புரிஞ்சுக்கங்க. அப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு இது தெரியாதா? தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதான்னா என்னை பொறுத்தவரை தெரிஞ்சு தான் நடக்குது. எப்படி தெரிஞ்சு நடக்குதுன்னு கேட்குறீங்கன்னா, செந்தில் பாலாஜி என்ன பண்ணார்? டாஸ்மாக்கில் அந்த அங்கே வேலை பார்க்குறவங்களே கள்ளச்சாராயத்தை கலந்து விற்கிறாங்க, இல்லை கள்ளச்சாராயத்துக்கு லேபிள் விட்டு விற்கிறாங்கங்கிறது தெரிஞ்சதுனால தான் இவர் என்ன செஞ்சார், செந்தில் பாலாஜி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஒரு கடைக்கு மாதம் எனக்கு அறுபதாயிரம் ரூபா கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாரு.
அந்த டாஸ்மாக் கடையில் இருந்தவங்களே என்ன சொன்னாங்க, செந்தில் பாலாஜிக்கு மாதம் அறுபதாயிரம் ரூபா. அப்போ நீ என்ன வேணாலும் கள்ளச்சாராயத்தை விற்பையோ கள்ளச்சாராயத்தை கலப்பையோ நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எனக்கு அறுபதாயிரம் ரூபா கொடுத்துருன்னு கேட்குறான் அரசியல்வாதி. மக்களை காக்க வேண்டிய நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதி இதுக்கு துணை போகிறான். இவ்வளோ பெரிய தில்லு முள்ளுக்கு துணை போகிறான். அது மட்டும் இல்லை, நீ பாட்டிலை விற்றுக்கப்பா, எனக்கு ஒரு பாட்டிலுக்கு இருபது ரூபா கொடு. அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், கள்ளச்சாராயத்தை கலந்து இவனுக்கு இருபது ரூபா கொடுத்துட்டு அங்கேயே ஒரு வியாபாரம் தனியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் டாஸ்மாக்கு குடிமகன்களுக்கு சொல்கிறேன், சார் நீங்கள் டாஸ்மாக்கில் குடிக்காதீங்க. இதைத்தான் இதில் அதிக வருமானம் பார்க்கணும்னு தான் stalin ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டு ரேட்டை கூட்டுங்க, வியாபாரத்தை அதிகமாக்குங்கிறாரு. ஆக பணம் பூரா அரசியல்வாதிக்கு போயிடும். நீங்கள் குடித்து கள்ளச்சாராயமும் அதில் கலந்திருக்கிறது என்று திருமாவளவன் ரகசியத்தை உடைச்சதுனால நீங்கள் இந்த கள்ளச்சாராயத்துடன் கலந்த டாஸ்மாக் சாராயத்தை குடித்து வருங்காலத்தில் ஈரல் மட்டும் கிடையாது, பொதுவாக இந்த மதுவை குடித்தா ஈரல் கெட்டு போகும்பாங்க. நீங்கள் குடிக்கிற கள்ளச்சாராயமும் கலந்த அந்த கலப்படம் ஈரலை மட்டுமல்ல, வருங்காலத்தில் உங்கள் கண் பார்வையும் கெடுத்துவிடும், காது கேட்கும் சக்தியும் போய்விடும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எல்லாம் செத்து கொண்டிருக்கிறீர்கள். டாஸ்மாக்கில் மது குடிப்பவர்கள் செத்து கொண்டிருக்கிறீர்கள். மற்ற மாநிலங்களிலெல்லாம் இந்த கலப்படம் என்பது கிடையாது. தமிழ்நாட்டில் இந்த கலப்படம்ங்கிறது அரசியல்வாதிகளால் அங்கீகரிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ரகசியத்தை தான் திமுக கூட்டணியைச் சேர்ந்த திருமாவளவனே வெளியில் சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.